வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்றத முத பார்த்துடலாம். புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசைய மகாளய அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. அன்றைய தினத்துல முன்னோர்களை வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். நிறைய பேரு மற்ற அமாவாசையில சாமி கும்பிடல, முன்னோர்களை நினைத்து படையல் போடல அப்படின்னாலும் இந்த மகாளய அமாவாசையில கண்டிப்பா தவற விட்டவங்க எல்லாரும் வருடத்திற்கு ஒரு முறை இந்த நாள்ல அவர்களோட முன்னோர்களுக்கு படையல் போடுவாங்க. அதே மாதிரி தான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது போன்ற காரியங்கள்லயும் ஈடுபடுவாங்க. இப்படி ஈடுபடுவது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல தடைகளை நீக்குங்க. முன்னோர்களோட சாபம் ஏற்பட்டு விட்டால் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படாதுங்க. அப்படி முன்னோர் சாபத்தை நீக்குவதற்கு மகாளய அமாவாசை அன்னைக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன மாதிரி தானம் கொடுக்கணும் அப்படின்றத பார்க்க போறோங்க. இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால முடிந்த சிறிய தொகையை பயன்படுத்தி நீங்க இந்த தானத்தை பண்ணலாம். இந்த மாதிரி அந்த ராசிக்கேத்த தானங்களை பண்ணும்பொழுது நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. வீடியோக்குள்ள போய் நம்ம இதெல்லாம் எப்படி செய்யணும், எந்த முறையில செய்யணும் அப்படின்றத தெளிவா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போலாம். நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை தினத்துல விரதம் இருந்து வழிபாடு செய்யணுங்க. அப்படி வழிபாடு செய்யறதுனால நம்மளோட முன்னோருக்கு ஏற்பட்டிருக்க சாபமாக இருந்தாலும் சரி, இல்ல முன்னோர்களால நமக்கு ஏற்பட்ட சாபமாக இருந்தாலும் சரிங்க, அந்த சாபம் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு அமாவாசையும் முன்னோர்களுக்குரிய காரியங்களை செய்ய முடியாது அப்படின்றவங்க வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த முக்கியமான அமாவாசை நாட்கள்ல அவர்களுக்கு காரியங்களை செய்வது அப்படின்றது செய்திடணும். அப்படிப்பட்ட முக்கியமான அமாவாசையில ஒன்றுதான் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மகாளய அமாவாசை. அன்றைய தினம் ஒவ்வொரு ராசிக்காரரும் செய்ய வேண்டிய தானமை பத்தி தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு பருப்பு வகையை தானம் செய்யணுங்க. அப்படி இல்லைன்னா பருப்பு சாதம் தானமாக தரலாங்க. இல்ல வறுமையால கஷ்டப்படுபவங்களுக்கு ஆடை தானம் செய்யலாங்க. அந்த மாதிரி ஆடை தானம் செய்வதும் மேஷ ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு வஸ்திர தானம் தருவதும் சிறப்புக்குரியதாக இருக்குங்க. அடுத்ததா ரிஷப ராசிக்காரர்கள் என்ன தானம் பண்ணலாம் அப்படின்னா மொச்சையை தானமாக தரணும். அதே மாதிரி புளி சாதத்தை தானமாக தந்தாலும் சிறப்பான பலன் கிடைக்குங்க. படிப்பிற்காக கஷ்டப்படும் குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உங்களால முயன்ற அளவிற்கு உதவி செய்யலாம். இதுவும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க.
அடுத்ததா மிதுன ராசிக்காரர்கள் என்ன தானம் செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். மிதுன ராசிக்காரர்கள் பச்சை பயிரை தானமாக தரணுங்க. இந்த மாதிரி பச்சை பயிரை தானமாக தந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பேரிக்காயை தானமா கொடுப்பது அப்படின்றதையும் செய்யலாம். வறுமை நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு மருத்துவ செலவு செய்ய முடியாம கஷ்டப்படுவாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த மிதுன ராசிக்காரர்கள் மருத்துவத்திற்கு உதவி செய்யறது அப்படின்றது நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. அதனால இந்த மாதிரி யாராவது மருத்துவத்திற்காக கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா உங்களால இயன்ற ஏதாவது ஒரு சிறிய தொகையாவது கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. அடுத்ததா கடகராசிக்காரர்களுக்கு, கடகராசிக்காரங்க பச்சரிசியை தானமாக கொடுப்பது அப்படின்றது ரொம்ப நல்லது. சர்க்கரை பொங்கல், உப்பு, பருப்பு போன்றவற்றை தானமாக தருவது அப்படின்றது சிறப்பான பலனை கொடுக்கும். படிப்பிற்கு உதவி செய்தீங்க அப்படின்னா அது இன்னும் சூப்பருங்க, நல்ல பலனை கொடுக்கும். நல்லா படிக்கிறாங்க ஆனா அவங்களால படிக்க வைக்க முடியல அப்படின்ற குழந்தைங்க உங்க கண்ணில் பட்டாங்க அப்படின்னா உங்களால முயன்ற உதவிகளை அவங்களுக்கு செய்யுங்க. அவங்கள தொடர்ந்து படிக்க வைக்கிறது அப்படின்றத செய்யும் பொழுது உங்ககிட்ட இருக்கக்கூடிய அத்தனை பாவங்களும் விலகுங்க. அடுத்ததா சிம்ம ராசிக்காரர்களை பத்தி பார்த்துடலாம். சிம்ம ராசிக்காரர்கள் என்ன தானம் கொடுக்கணும் அப்படின்னா கோதுமையை தானமாக தரணுங்க. கோதுமையால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு உணவுகளை நீங்க தானமாக தாராளமாக தரலாம். அப்படி இல்லை அப்படின்னா பொரி, அவல், கடலைய தானமா தரலாம். ஆடை தானம் நீங்க செய்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் நான் சொல்லியிருந்த இந்த தானங்களை தரும்பொழுது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. அடுத்ததா கன்னி ராசிக்காரர்கள் என்ன தானம் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். கன்னி ராசிக்காரர்கள் பாசிப்பருப்பை தானமாக தரணுங்க. பாசிப்பருப்பு பாயாசமா செய்து தந்தீங்க அப்படின்னா இன்னுமே சூப்பருங்க. சிறு குழந்தைகளுக்கு பிஸ்கெட் வாங்கி தருவது அப்படின்றதையும் இந்த கன்னிராசிக்காரர்கள் செய்யலாங்க. வறுமையால கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களால முடிந்த மல்லிகை பொருட்களை வாங்கி தருவது அப்படின்றது இன்னும் உங்க வீட்டை சுபிக்ஷத்துக்கு கொண்டு வருங்க. அடுத்ததா துலாம் ராசிக்காரர்கள் என்ன தானமா கொடுக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். துலாம் ராசிக்காரர்கள் பால் தானமா கொடுப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதுக்கடுத்து கொண்டைக்கடலை, தேங்காய் இதெல்லாம் நீங்க தானம் செய்வது அப்படின்றது ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். அதனால நீங்க நான் சொல்லியிருந்த ஏதாவது ஒரு பொருட்களை தானமாக தருவது அப்படின்றத செய்திடுங்க. அடுத்தது விருச்சக ராசிக்காரர்கள் என்ன தானம் செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாங்க. இவங்க இந்த விருச்சக ராசிக்காரர்கள் நெய்யை தானம் தரணுங்க. நெய் பொருட்கள், நெய்யால செய்த இனிப்பு பலகாரங்களை நீங்க தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே சூப்பருங்க. ஏதாவது ஒரு பருப்பு வகையை தானமாக தரலாம். அதே மாதிரி ஆடை தானம் செய்வது அப்படின்றது விருச்சக ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்லது. அதுக்கடுத்த தனுசு ராசிக்காரர்கள் என்ன மாதிரியான பொருட்களை தானம் கொடுக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். தனுசு ராசிக்காரர்கள் மஞ்சள் நிற ஆடையை தானம் தரணுங்க.
அதே மாதிரி நீர் கூட நீங்க தானம் தரலாம். யாரும் தாகம் அப்படின்னு வந்தாங்கன்னா தாராளமாக தண்ணி கொடுப்பது அப்படின்றத தனுசு ராசிக்காரர்கள் செய்யலாம். அதே மாதிரி தண்ணீர் பந்தல் அமைப்பது அப்படின்றது, இந்த வெயில் காலங்கள்ல அங்கங்க தண்ணி வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தண்ணீர் பந்தல் அமைப்பது அப்படின்றத இந்த தனுசு ராசிக்காரர்கள் செய்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அது கூடவே அவங்களோட கையால செய்த இனிப்பு பண்டங்களை தானமாக தருவது அப்படின்றது இன்னுமே நல்ல பலனை கொடுக்குங்க. அதுக்கு அடுத்ததா மகர ராசிக்காரர்கள் என்ன தானம் பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். மகர ராசிக்காரர்கள் எள் தானம் செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம வெல்லம், பாகற்காய் இந்த மாதிரியான பொருட்களை தானம் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அதனால நான் சொல்லியிருந்த இந்த பொருட்கள் எல்லாம் மகர ராசிக்காரர்கள் தானம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. அடுத்ததா கும்பராசிக்காரர்கள் என்ன தானம் செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். கும்பராசிக்காரர்கள் கலவை சாதத்தை தானமாக தரணுங்க. அதே மாதிரி சர்க்கரை பொங்கலையும் தானமாக தருவது அப்படின்றத செய்திடுங்க. அது மட்டும் இல்லாம ஆடை தானம் செய்வது அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்குங்க. அதனால கும்பராசிக்காரர்கள் நான் சொல்லியிருந்த இதுல ஏதாவது ஒரு தானத்தை செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அடுத்ததா கடைசியா மீன ராசிக்காரர்கள் என்ன தானம் செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். மீன ராசிக்காரர்கள் மோர் தானம் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி நீர் தானம் செய்வது, கொண்டைக்கடலையை தானம் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. கூடவே உங்களோட கையால ஏதாவது இனிப்பு பொருட்கள் செய்து அதை தானம் செய்தீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான பலனை கொடுக்குங்க. பொதுவாகவே எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அமாவாசை தினத்துல தானம் செய்வதன் மூலம் முன்னோர்கள் சாபத்திலிருந்து நம்ம மீண்டு வந்துடலாம். முன்னோர்களின் சாப தோஷம் அனைத்தும் இந்த மாதிரி தானங்கள் செய்யும் பொழுது நீங்குங்க, புண்ணியங்கள் உண்டாகும். இந்த மாதிரி தானங்கள் செய்யும் பொழுது வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்களால முயன்ற பொருட்களை இந்த முறையில முன்னோர்களை நினைத்து அமாவாசை திதியில தானம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. இந்த மாதிரி தானம் செய்யும் பொழுது முன்னோர்களோட அருளும் ஆசியும் பரிபூரணமாக பெற முடியுங்க. யாரெல்லாம் இந்த தானம் செய்ய போறீங்க அப்படின்றதையும் நீங்க என்ன ராசி அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.